இப்போ இந்த விவகாரத்தை நான் பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தா கூட, ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேணாம் அப்படின்னு ஒரு பக்கம் ஜெயம் ரவி தரப்பு, இன்னொரு பக்கம் aarthi தரப்பு, aarthi தரப்பு, jayam ravi தரப்பு, மாற்றி மாற்றி அறிக்கை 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 விட்டு அப்புறம் என்ன வந்து மக்களுக்கு வந்து என்ன தான் சொல்ல வரீங்க நீங்கள்? என்ன தான் என்ன பேசுகிறவங்க மீடியா இவங்க எல்லாரும் வந்து ஒரு பிரேக்கிங் ஸ்டோரி, அப்புறம் வந்து ஒரு trending இதுவு, அப்புறம் சேனல்களை பேசிகிட்டு இருக்கிறது. சரி ஏகப்பா பேசுகிறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது அப்படின்போது நீங்கள் என்ன மீடியாவை முட்டாளாக்குறீங்களா, அல்லது வந்து நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க? இந்த ஊர்களில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும்போது பஞ்சாயத்து பேசுவாங்க வந்து, இப்போ உட்காரு, ரெண்டு பேரும் உட்காரு பேசு, என்ன உங்களுக்கு பிரச்சனை பேசி ரைட் முடிவு பண்ணி விடு அப்படின்ட்டு அந்த பஞ்சாயத்து. நீங்கள் சின்ன கவுண்டர் படத்தில் ஓப்பனிங் சீன்லேயே காரில் அப்படியே வந்துக்கிட்டு இருப்பார் ஒரு பெரிய வழக்கறிஞர் அவர். அங்கே என்ன நடக்குது அப்படின்னு வந்து சின்ன கவுண்டருக்காக எல்லாரும் வெயிட் பண்ணியிருக்காங்க, ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு அப்படி காரை ஓரமாக நிறுத்தினுவார். நிறுத்தின உடனே விஜயகாந்த் வருவார், ஒரு பெரிய பிரச்சனையை பேசி முடிச்சு இது பண்ணிவிடுவார். அப்போ அவர் சொல்லுவார், அந்த வழக்கறிஞர், மூத்த சீனியர் வழக்கறிஞர் சொல்லுவார், இது கோர்ட்டுக்கு போயிருந்தால் எவ்வளோ நாள் ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பார் வந்து. அதில் தான் கதை ஸ்டார்ட் ஆகும் வந்து. அதில் தான் வந்து அது மாதிரி அப்போ அந்த பேசி தீர்க்கிற ஒரு விஷயம் ஆகிப்போச்சு. இப்போ என்ன ஆகிப்போச்சு, இன்றைக்கி jayam ravi aarthi விவகாரம் வந்து குடும்ப நல கோர்ட்டில் வந்திருக்குது. இந்த சோஷியல் மீடியாலாம் எப்போ ஐயா எஜமா அதை சீக்கிரமாக முடிச்சு விடுங்க எஜமா போதும் அப்படின்ற அளவுக்கு ஆகிடுச்சு வந்து. நம்ம தவறாக சொல்ல வந்து இது ரெண்டு பேருடைய ஒரு தனிப்பட்ட விவகாரம், அவங்க குடும்ப விவகாரம். அதில் வந்து ஆளாளுக்கு ஒரு நியாயம் இருக்குது வந்து. நீங்கள் எந்த நியாயத்தை வந்து உயர்த்தியோ தாழ்த்தியோ பேச முடியாது. ஏன்னா நாம் போய் உள்ளே போயிட்டு அவங்க என்ன எதுன்னு பார்க்கல, என்ன உட்காந்து நம்ம கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது வந்து. ரெண்டாவது வந்து அதே நேரத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படின் பொழுது வந்து ரெண்டு பேருமே செலிப்ரிட்டி வந்து. ஜெயம் ரவின்ற ஒரு நடிகர் வந்து, ஆர்த்தியும் வந்து ஒரு ப்ரொடியூசருடைய மகள், அவங்க வந்திருக்காங்க, ஒரு செலிப்ரிட்டி இது பண்ணியிருக்காங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின் பொழுது ரைட் ஓகே. இன்றைக்கி அந்த குடும்ப நல கோர்ட்டில் வந்தது. வந்தோடனே இதுக்கு முன்னாடி மாறி மாறி ஒரு விஷயங்கள் வந்தது. அதில் உச்சக்கட்டமாக தென்னிந்தியாவின் அம்பானி திருமணம் மாதிரி ஒரு திருமணம் வந்து வேல்ஸ் ஐஸ்வரி கணேஷுடைய திருமணத்தில் தான் இங்கேருந்து ஆரம்பித்தது தான் வந்து. ஒரு ஒத்த யூனிஃபார்மோட ஜெயம் ரவியும் கெனிஷ்காவும் வந்து ஆரம்பித்தது தான். அப்படியே பட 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 படபடன்னு பேசி இவங்க ஒரு பக்கம் வந்து ரெண்டு குழந்தைங்களையும் வந்து கண்டுக்கலை, இது எந்த விதத்தில் நியாயம், கண்டுக்காதது வந்து எப்படி அப்படின்பொழுது அப்படியே எல்லாரும் ஜெயம் ரவிக்கு எதிராக மாறினாங்க வந்து. எதிரானா இங்கே சென்டிமெண்ட்டு தானே இங்கே வந்து. அப்புறம் அவர் என்ன சொன்னார், எப்போ நான் வந்து ஏன் எனக்கு வந்து aarthi தான் வேணான்னு சொல்கிறேன், என் குழந்தைங்க என் குழந்தைங்க தான் அவங்கள. ஆனால் அதே சமயத்தில் வந்து பவுன்சர்ஸை வச்சு வெளியே தள்ளுறாங்க, பார்க்க விடல. நான் கட்டின துணியோடயே வெளியே வந்தேன், என்கிட்ட கார் சாவி கிடையாது, நான் நடந்தே வந்தேன் ECR ரோட்டில், எனக்கு வந்து எல்லாமே கனிஷ்கா தான், அங்கே வந்த பிறகு தான் எனக்கு வந்து ஒரு பெரிய மறுவாழ்வே கிடைத்தது அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை.
இவங்க மறுபடியும் ஒரு அறிக்கை வந்து, அது எப்படி வந்து கட்டம் துடியோடு வந்தார், அவர் வச்சுக்கிற ரேஞ்சர் ரோவர் காரோடைய மதிப்பு என்ன தெரியுமா, எல்லாத்தையும் முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டார், இவ்வளோ அக்கௌண்ட்டில் இருக்குது, இவ்வளோ தொகை அவர்கிட்ட இருக்குது, அதெல்லாம் சும்மா என் குழந்தைங்களை வந்து பார்க்குறதுக்கெலாம் அவர் விருப்பப்படலை, அவர் முழுக்க முழுக்க கெனிஷ்காவுடைய பிடியில் இருக்கிறார், அப்படி என்ன மாயமோ மாயாஜாலமோ அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குன்னு தெரியல அப்படின்னு அவங்க தரப்புல ஒன்று. இப்படியா அந்த அறிக்கை விவாதங்கள் போயிருந்தப்போ தான் வந்து ஒரு கட்டத்துக்கு ஒரு வேணாங்கன்னு சொல்லியாச்சு. வந்து எதுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, கமல்ஹாசன் சொன்ன மாதிரி தான் வந்து அவருக்கும் வேறு ஒரு நடிகைக்கும் வந்து ஒரு கிசு கிசு இருந்தபோது கணவன் மனைவியாகவே வாழறாங்க. நான் சொல்கிறது வந்து 2000ல் 2000 2001 ஓப்பனாகவே பிரபல வார இதழில் ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஏன் என் வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்கறதுக்கு நீங்கள் யாருன்னாரு. என் வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்கறதுக்கு, என் வீட்டுக்குள்ளே 1000 நடக்கும், உன் வேலையை நீ பார்த்துன்னு போ, அது ஏன் நீ ஜன்னலை திறந்து எட்டி பார்த்துட்டு அதுக்கு நீ ஏன் கருத்து சொல்கிற, அது கட்டுரை எழுதுற அப்படின்னாரு. இதுதான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம். ஆனால் இது வந்து என்னென்னா, வீட்டு ஜன்னலை எட்டி பார்த்தது தவிர ஜன்னலுக்கு வெளியேவே தூக்கி அறிக்கையை போடுறாங்க இல்லைங்களா, மாற்றி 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 அறிக்கை போடுறது வந்து. சரி, ரெண்டு பேருக்கும் யாருக்கு தான் என்ன பிரச்சனை, என்ன தான் இவங்களுக்கான இது அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இன்றைக்கி குடும்ப நல கோர்ட்டில் இந்த வழக்கு வந்துருந்தது. அதை தள்ளி வச்சுட்டாங்க வந்து 12ஆம் தேதி தள்ளி வச்சாச்சு, ஜூன். இதுக்கிடையில் என்னென்னா டக்குன்னு ஒரு ஆச்சரியமான ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயமா கிட்டத்தட்ட 40 லட்சம் வந்து மாதத்திற்கு aarthi ஜீவனாம்சம் கேட்டிருக்காங்க. என்னங்க இது அப்படின்ற மாதிரி இருந்தது வந்து jayam ravi கிட்ட இருந்து 40 லட்சங்களுக்கு ஜீவனாம்சம் வேண்டும் அப்படின்னு. நீங்கள் உலகத்தில் உள்ள செலிபிரிட்டிகள் வந்து பெரும்பாலும் அந்த திருமணம் நடந்து ஒரு இது நான் இது சொல்ல விரும்பல வந்து, நீங்கள் கூட யூரோப்பில் இருக்கிற ஒரு கால்பந்தாட்ட வீரருடைய ஒரு திருமணம் கூட நடந்து ஒரு 3 வருடத்தில் அந்த மனமுறிவு ஏற்பட்ட போது அந்த கால்பந்தாட்ட வீரர் மீது இவ்வளோ தொகை வந்து கிட்டத்தட்ட அவர் சம்பாதித்தனுடைய முக்கால்வாசி தொகை இருக்கு இல்லைங்களா, அவ்வளோ பெரிய இது அது அதை முக்கால்வாசியை ஜீவனாம்சமாக கேட்டு வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த ஃபுட்பால் பிளேயர் பயங்கரமான புத்திசாலி, எல்லாத்தையும் அவங்க அம்மா பேரில் வந்து வாங்கியிருக்காரு. ஆனால் கோர்ட் அதிலேருந்து சல்லி பைசா தேராதுன்னு சொல்லியாச்சு. இப்போ கூட நம்ம ஊரில் இருக்கிற கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தருடைய மனைவி கூட ஒரு யூரோப் நடிகையை திருமணம் பண்ணி எனக்கு இவ்வளோ வேணும்னு சொன்னது, இது என்ன சமீபமாக ரொம்ப இதுவாகி போச்சா, திருமணம் எதுக்கு, இது ஒரு பெரிய இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களாக இருந்தப்போ நம்ம திரும்ப சமந்தாக்குள்ளே தான் வந்தாகணும். நீங்கள் 1000 தான் சமந்தாவை சொல்லுங்கள், நீங்கள் வந்து என்னதான் இருந்தாலும். ஏன்னா ஒரு தெலுங்கில் ஒரு பெரும் பாரம்பரியம் மிக்க ஒரு நாகேஸ்வரராவ் குடும்பத்தில் மருமகளாக ஒரு சாதாரண பல்லாவரத்தை சேர்ந்த ஒரு பெண் அங்கே போய் மருமகளான பொழுது எல்லாரும் பாராட்டாங்க, இது பண்ணாங்க, எல்லாம் ரைட்டு. ஒரு டைவர்ஸ்ன்ற ஒரு பிரச்சனை நாகசத்தியன் அவங்களுக்கு வந்த பொழுது இந்த மீடியாக்கள் நான் திரும்ப பேசுகிறேன் போர் அடிக்கிறேன்னு நினச்சிக்கோங்க. வந்த பொழுது என்ன விஷயம்னா, சமந்தாவுடைய டார்கெட்டு 100 கோடி.
எப்போ 100 கோடியோ 150 கோடியோ ஜீவனாம்சம் கேட்கறதற்காகத்தான் இந்த பொண்ணு இங்கே வந்து இந்த டைவர்ஸை பஞ்ச் பண்ணியிருக்குது. நாகர் சைத்தன்யா மேலே ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா நாகார்ஜுனாவுக்கு கிட்டத்தட்ட 4000 கோடி சொத்து இருக்குது. அவங்களுக்கு 100 150 கோடி வந்து ஒரு சும்மா ஒரு பிசுறு, அது அதை அடிச்சு விட்டு போகலாம் அப்படின்ன பொழுது அந்த இடத்தில் சமந்தா சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, எப்பா உங்கள் 10 பைசா எனக்கு வேணாம், உங்கள் காசு எனக்கு 5 காசு வேணாம், நான் என் சொந்த காலில் நிற்க முடியும், நான் உடம்புல இன்னும் தெம்பு இருக்குது, எனக்கு தசை அழற்சி நோய் இருந்தாலும் நான் இந்த ஃபீல்டில் என்னால் நிற்க முடியும், நான் ஒரு நடிகையாக இல்லைனா கூட ஒரு வரவேற்பு ரிச் கேர்ள்ஸ்னு வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அதில் என் சம்பாதியத்தை காட்ட முடியும், எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது. ஒரு கட்டத்தில் ஜிம்முக்குள்ளேயே இருந்த பொண்ணுங்க அது வந்து அது அவ்வளோ வந்து உடல் நோயை தாண்டி மன ரீதியாக காயப்படுத்தப்பட்ட ஒரு சாதாரண வீட்டு பொண்ணு. அதை ஜீவனாம்சம் 150 கோடி 100 கோடி 200 கோடிக்கு தான் அது ஆசைப்படுது, திட்டமிட்டு இந்த ஃபேமிலிக்குள்ளே அதுக்கு தான் வந்தது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தூக்கி வெளியே போட்ட பொழுது தான் சமந்தாவுடைய அந்த உச்சம் வேற ரேஞ்சில் போச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக மாறுது. வந்து மாதத்துக்கு 40 லட்சம் அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 3.5 கோடி ரூபாய்க்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். 3.5 கோடி ரூபாய்க்கு மேலே. ஜெயம் ரவியுடைய சம்பளம் என்ன அப்படின்போது அவங்களுடைய மாமியாரே ஒரு இதில் சொல்லியிருக்காங்க அறிக்கையில் வந்து என்னென்னா, எங்கள் மாப்பிள்ளையை வச்சு படம் எடுத்தோம், அடங்கமறு மாதிரியான படங்கள்லாம் எடுத்தோம், அவருக்கு சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லியிருந்தாரு, நாங்கள் சம்பளத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு. அந்த சம்பளம் கூட பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10 கோடி அப்படின்பொழுது அவ்வளோதான் சம்பளம் வாங்குறாரு. எங்க அவ்வளோதானா? இப்போ வந்த நடிகர்லாம் வந்து 30, 40, 50 கோடி வாங்கிட்டு இருக்காங்களே. நீங்கள் சினிமாவில் வெற்றி தாங்க மட்டும் முக்கியம். ஜெயம் ரவி எப்போ வெற்றி கொடுத்தாரு, எப்போ வெற்றி படம் கொடுத்தாரு அப்படின்போது தனி ஒருவன் தவிர எனக்கு ஒன்றும் ஞாபகத்தில் இருந்த மாதிரி தெரியல. அதான் அப்போது அந்த சம்பளம் வந்து 8 கோடி அல்லது 10 கோடினா கூட தொடர்ச்சியாக படம் கிடைக்கணும் இல்லைங்களா? அது தமிழ் இந்த சம்பளம் கொடுக்கணுமே, இந்த சம்பளத்தை முழுமையாக அவர் கொடுப்பாங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு ஹீரோவுக்கு தனி மனித வாழ்வியல்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு சின்ன கரும்புள்ளி ஏற்பட்டுச்சுன்னா அது தொழில் ரீதியாகவும் பாதிக்கும். நான் பொதுவாகவே சொல்கிறேன், நான் ஜெயம் ரவிக்குன்னு சொல்ல. இப்போ 40 லட்சம் சரி நீங்கள் கேட்டோடனே 40 லட்சம் கொடுத்துருவாங்களா அப்படின்றது அதுவும் இல்லை. கோர்ட் முடிவு பண்ணுறது தான், கோர்ட் வந்து நீதியரசர் முடிவு பண்ணுறது தான் அது இதுவாகிடும். இதே வேளையில் இன்னொரு நண்பர் சொன்னது என்னென்னா, இதை இன்னும் இழுத்துக்கிட்டு போகலாமே, இப்போ 40 லட்சம் அப்படின்போது நீங்கள் பேசிங்க, அவ்வளோ இது பண்ண முடியாது, உங்களுடைய இதுன்னா காட்டுங்க அப்படின்போது இன்னும் அதை தள்ளி போகலாமே அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படின்பொழுது யாமரியன் பராபரமே. உண்மையாக இது நமக்கு தெரியவே தெரியாது. இவர்கள் கொடுக்குற மாறி மாறி கொடுக்குற இந்த அறிக்கை சம்மந்தமாகத்தான் இந்த மீடியாக்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பிரேக்கிங் நியூஸாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கோர்ட்டாக சேர்ந்து முடிவு பண்ணுறது தான் இது. எப்போவோ வந்து நிறைய பேர் நான் உட்பட சொன்னது தான் வந்து எஜமா இதை முடிச்சு விடுங்க எஜமா. வந்து ஒருத்தர் வந்து எங்க என்னால் வாழ பொண்ணு கூட எனக்கு பிடிக்கலைங்கன்னு சொல்லும்போது வலுக்கட்டாமல் எடுத்துன்னு வந்து எவ்வளோ நாள் தான் வைக்க முடியும்? வந்து நான் கெனிஷ்காவோட தான் இருப்பேன், எனக்கு அங்கே தான் நிம்மதி கிடைக்குது, அங்கே தான் ஹீலிங் தெரப்பி பண்ணேன், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மனுஷன் திரும்ப திரும்ப ஓடும்போது பிடிச்சின்னு பிடிச்சின்னு வந்து வைக்கிறதுக்கான இது என்ன? அதே வேளையில் சொல்கிறாரு வந்து என் பிள்ளைகள் மேலே, என் மகன்கள் மீது எந்த பாசமும் எல்லளவும் குறையலை அப்படின்றாரு. இங்கே வந்து அந்த பிள்ளைகளே மறந்துட்டார், அவருக்கு வந்து ஏதோ மெஸ்மரிசம் பண்ணிட்டாங்க, வசியம் பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, அவர் அங்கேயே இதுவாக இருக்கிறாரு. இது காலகாலமாக இருக்கிற ஒரு விஷயந்தான். இதெல்லாம் தாண்டி இது யார் மேலே என்ன பிரச்சனை, யார் மேலே தப்பு? jayam ravi உண்மையிலே பேண்ட்டு சட்டையோடு தான் வெளியே வந்தாரா, இல்லது வந்து aarthi சொல்கிற மாதிரி ரேஞ்சர் ரோவர் காரோட தான் வெளியே கிளம்புனாரா அப்படின்றது நிச்சயமாக தெரிய தெரியாது. அது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது. அதெல்லாம் மீறி இன்று உண்மையாக வந்து நீதிமன்றத்திற்குள் இந்த விஷயம் வந்திருக்கிறது. அதை நீதிமன்றம் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து இனியும் மீடியாக்களில் இவங்க மாறி மாறி இந்த அறிக்கை கொடுக்கறத நிறுத்தணும் தான் என்னுடைய ஆசை. போதும். ஏன்னா இன்றைக்கி வாழ்வியல் வாழறதே வந்து அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது. வந்து ஒரு ஒற்றுமையாக வாழறது அந்த மாதிரியான வாழ்க்கை சூழலாம் மாறியாச்சு. நீங்கள் செலிபிரிட்டிகள் இப்படிலாம் பண்ணும் பொழுது, ஓ இந்த டைவர்ஸ், இந்த விவாகரத்துன்ற ஒரு விஷயம் ஏதோ ஒரு சும்மா இது வந்து ஒரு விளையாட்டு மாதிரி பழகுது அப்படின்ற இந்த இன்றைய தலைமுறை நினச்சிடக்கூடாது. அந்த காலத்தில் 1000 காலத்து பயிர் நீ ஏன் வச்சான் வந்து நீங்கள் அனாவசியமாக வர அந்த செய்திகள்லாம் கேட்டு கேட்டு நீங்கள் மாறி போச்சு இல்லைங்களா? எங்கள் உள்ளங்கையிலே எல்லாமே இருக்குது. சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும்போது இதை நீங்கள் வந்து ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிற நீங்கள், ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற நீங்கள் வந்து இந்த விவகாரத்தை பேசி பேசி வருங்கால தலைமுறைகளை இந்த மனநிலைக்கு தயவுசெய்து தள்ளிவிடாதீர்கள். உங்கள் பிரச்சனை நீதிமன்றத்துக்குள் வந்தாச்சு, நீதிமன்றம் இனி பார்த்துக்கொள்ளும். நீதிமன்றம் அவர்களுக்கான ஒரு தீர்ப்பை, நல்ல தீர்ப்பை கொடுக்க வேண்டும். இனி தயவுசெய்து 2 பேரும் அறிக்கை கொடுக்காதீங்க அப்படிதான் என்னுடைய விருப்பம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.